வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. மீனவர்களுக்கு மீன்பிடி நலிவுற்ற காலங்களில் நிவாரணம் வழங்கும் திட்டம் காரைக்கால் மாவட்ட மீனவர்களுக்கு வழங்கும் திட்டத்தினை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan தொடங்கி வைத்தார். காரைக்கால் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் மத்திய மற்றும் மாநில அரசின் பல்வேறு திட்டங்கள் மீனவர்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் மாநில அரசின் திட்டமான பருவமழை காலங்களில் செயல்படுத்தப்படும் திட்டமான மீன்பிடி நலிவுற்ற கால நிவாரணம் காரைக்கால் மாவட்ட மீனவர்களுக்கு வழங்கும் திட்டத்தினை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan தொடங்கி வைத்தார். கடந்த நிதியாண்டு வரை இந்த திட்டத்தில் ஒரு மீனவ குடும்பத்திற்கு 3000 வீதம் வழங்கப்பட்டது. இந்த நிதியாண்டிலிருந்து இந்த தொகையானது 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் காரைக்கால் மாவட்டத்தில் 3990 மீனவ குடும்பங்களுக்கு தலா 6000 வீதம் மொத்தம் 2,39,40,000 அவரவர் வங்கி கணக்கில் இன்று முதல் செலுத்தப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மீன்வளத்துறையின் அதிகாரிகள் மற்றும் மீனவ கிராம பஞ்சாயத்தர்கள் கலந்து கொண்டனர். டிட்வா புயல் காரணமாக காரைக்கால் மாவட்ட வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவருமான AV Subramanian நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். டிட்வா புயல் காரணமாக காரைக்கால் மாவட்டம் முழுவதும் கடந்த 5 நாட்களாக தொடர் கனமழை பெய்து வரும் வேளையில் தாழ்வான பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதில் காரைக்கால் வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கும் உள்ளாயினர். இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் புதுச்சேரியின் முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவருமான AV Subramanian வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து தங்களின் குறைகளை கேட்டறிந்தார். வீடுகளில் சூழ்ந்திருக்கும் மழைநீரை வெளியேற்ற நகராட்சி அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு மழைநீரை வெளியாக்க ஏற்பாடுகளையும் மேற்கொண்டார். பொதுமக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள், அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது காங்கிரஸ் கட்சியின் அனைத்து அணி நிர்வாகிகளும் களப்பணி ஆற்றினர்.
வாங்க கிட்ட வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க.
வாங்க வாங்க. இன்னொன்று குடிங்க.
திருநள்ளாறு தொகுதி மக்களுக்கு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு உணவு வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக ஏழை எளிய மக்களுக்கு வேலைகளுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கியிருந்த நிலையில் மக்களின் சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், கருக்கன்குடி, அத்திப்படுகை உள்ளிட்ட 25 கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 20,000 மேற்பட்ட குடும்பங்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. திருநள்ளாறு பகுதியில் 2 தனியார் மண்டபங்களை வாடகைக்கு எடுத்து அங்கேயே சமைத்து 30க்கும் மேற்பட்ட டாடா ஏசி வாகனங்களில் வீதிகளாக சென்று பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. முன்னதாக சமைக்கப்பட்ட உணவினை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran உண்டு உணவின் தரத்தையும் பரிசோதித்தார். அதனைத் தொடர்ந்து உணவு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. காரைக்காலை அடுத்த பச்சூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு மன்மதன் கோயிலை புதிதாக கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. காரைக்காலை அடுத்த பச்சூர் கிராமத்தில் காரைக்காலில் இருந்து திருநள்ளாறு செல்லும் சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு மன்மதன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் விநாயகருடன் அருள்மிகு மன்மதன் சன்னதியும் அமைந்து மக்களுக்கு அருள் பாலித்தும் வருகின்றது. இந்த பழமையான மன்மதன் கோயிலை புதுப்பிப்பதற்காக பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் பச்சூர் கிராமவாசிகள் இன்றி பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த பூமி பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலயத்தின் திருப்பணி கமிட்டியினர் தலைவர் தங்கசாமி, கௌரவ தலைவர் கலியபெருமாள், துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், செயலாளர் அர்ச்சுனன், துணை செயலாளர் பாபு என்கிற முருகேசன், பொருளாளர் மாரிமுத்து, துணை பொருளாளர் செபஸ்டின் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பச்சூர் கிராமவாசிகள், மகளிர் சுய உதவி குழுவினர்கள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காரைக்கால் மாவட்டம் கல்வித்துறையிலிருந்து வந்துள்ள ஒரு அறிவிப்பு. காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கிடையே அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அறிவியல் கண்காட்சி நடத்தப்படுகிறது. அதேபோல் இந்த ஆண்டு காரைக்கால் மாவட்ட பள்ளிகளுக்கு இடையேயான மண்டல அறிவியல் கண்காட்சி 2025 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை கோவில்பத்து அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெறுகிறது. அறிவியல் வளர்ச்சியையும் அதன் பயன்பாடுகளையும் விளக்கும் பல அரிய காட்சி பொருட்கள் இதில் இடம்பெறுகின்றன. இந்த கண்காட்சியில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது. வணக்கம்.